பிரித்தானியாவில் N H S ரத்து செய்யப்பட உள்ளது என்று செய்திகள் தற்பொழுது தெரிவிக்கின்றன. ஆனால் N H S முழுமையாக ரத்து செய்யப்படுமா இல்லையா என்பது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் எழுகின்றன. தேவையற்ற அதிகாரத்துவத்தை குறைப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று பிரித்தானிய பிரதமர் கெய்த் ஸ்டார்மர் அறிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட முழு மக்களுக்கும் இலவச சுகாதார சேவையை N H S வழங்குவதாகவே நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படியல்ல, நாமும் அதற்கு பே பண்ணி கொண்டிருக்கின்றோம், வரி கட்டி கொண்டிருக்கின்றோம், இன்சூரன்ஸ் மூலமாக கட்டி கொண்டிருக்கின்றோம், இன்சூரன்ஸ் மூலமாக கட்டி கொண்டிருக்கின்றோம். அடுத்தது நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள் இருக்கிறது, ஊழல்கள் அதிகரித்துள்ளதாக விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆகவே நேர்மையாக இந்த பணத்தை செலவிட வேண்டும் என்று பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் தெரிவிக்கின்றார். இந்த அதிகமாக பம்பண்ணப்படுகின்ற பணத்தை குறைத்துவிட்டு வெட்டிவிட்டு செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகள், ஜிபி நியமனங்கள் ஆகியவற்றுக்கு செலவிடலாம் என்று பிரித்தானிய பிரதமர் சொல்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக மேலதிக தகவல்களோடு எஸ் யோகரட்னம்.
பிரித்தானியாவின் N H S என்ற தேசிய சுகாதார சேவையின் பணிகளில் ப பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் நேற்றைய தினம் அறிவித்த முக்கியமான அறிவித்தலின்படி N H S England என்ற ஒரு பிரிவு, சுகாதார சேவையில் உள்ள ஒரு பிரிவு அடியோடு மூடப்பட்டு அதிலுள்ள தேவையற்ற சில பணியாளர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றப்படும் ஒரு நிலை காணப்படுவதனால் ஏறக்குறைய ஒன்பதனாயிரம் பேர் அந்த பதவிகள் இழப்பார்கள் என்ற ஒரு அச்சமும் கூடவே தெரிவிக்கப்படுகிறது. இது அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை கூறுவோருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த N H S England என்ற சேவை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னைய டோரி கவர்மெண்டினால் கொண்டு வரப்பட்ட போது அது வெறும் நிர்வாக விடயங்களில் மட்டுமே தலையிட்டு வந்தது. யார் யாரை எங்கே போடுவது, எப்படி சம்பளம் கொடுப்பது என்ற நிர்வாக கடமைகளில் ஈடுபடுவதனால் அதில் பணிபுரிந்தவர்கள் நேரடியாக வைத்திய விடயங்களில் கவனம் செலுத்த முடிவதில்லை. உதாரணமாக ஒரு தாதியோ டாக்டரோ நேரடியாக வைத்திய சேவையில் ஈடுபடுவதற்கு இந்த N H S England என்றது சற்று தடையாக இருந்தது. எப்படி என்றால் அவர்கள் கூறும் பணிகளைத்தான் இவர்கள் செய்ய வேண்டும். நிர்வாக ரீதியாக அவர்கள் சொல்வதை கேட்பதனால் உண்மையில் ஒரு பணிபுரிய விரும்பும் ஒரு வைத்தியரோ அல்லது ஒரு தாதியோ தாங்கள் நினைத்தபடி அந்த வைத்திய கடமைகளை செய்ய முடியாத நிலை காணப்பட்டதனால் பெரும்பாலான பணம் இவர்களுக்கு சம்பளமாக கொடுத்து இரு கொடுக்கப்பட்டதனால் பெரிய நஷ்டம் இந்த N H S தேசிய சுகாதாரவைக்கு வந்துள்ளது. இவற்றிலிருந்து இந்த புதிய சேவையை, அதாவது N H S என்ற சாதாரணமாக N H S என்ற தேசிய சுகாதார சேவையின் ஊடாக சகல பணிகளையும் கொண்டு வந்தால் அங்கே ஏறக்குறைய ஒரு வருடத்தில் அஞ்சூறு மில்லியன் பவுன்கள் மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. இது பலருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. காரணம், இதுவரை காலமும் இந்த NHS இங்கிலாந்தில் பணிபுரிந்தவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, அவர்களுக்கு வேலை இழப்பார்களான ஒரு அச்சம் காரணமாக பல அதிர்வு அதிர்வுகள் பல இடங்களில் தெரிகின்றது. ஆனாலும் முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த ஜெரமி ஹண்ட் என்பவர் எதிர்க்கட்சியாக இருந்தால் கூட இன்றைய இந்த முடிவை அவர் வரவேற்றுள்ளார். காரணம், பல இடங்களில் தேவையற்ற கவன தேவையற்ற இடங்களில் கவனம் செலுத்தப்பட்டு தேவையற்ற இடங்களில் பணங்கள் செலவழிக்கப்படுவதனால் உண்மையான சுகாதார சேவையினுடைய சுகாதார கடமைகளை செய்ய முடியாமல் இருந்த நிலை காணப்பட்டது என்றும், இப்பொழுது சுகாதார அமைச்சர் எடுத்த இந்த முடிவை தான் உண்மையிலேயே பாராட்டுவதாகவும் தெரிவித்தது ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. காரணம், எப்பொழுதும் க ரெண்டு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வரும் வேளையில் உண்மையான இந்த மாற்றம் தேவைப்படுகிறது என்பது எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினாலும் உணரப்படுகிறது. ஆகவே மிக விரைவில் இந்த அதிரடி மாற்றம் ஏற்பட்டு அது சில சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்தில் NHS என்ற தேசிய சுகாதார சேவை சிறப்பான முறையில் இயங்குவதற்கு ஒரு வழிவகுக்கும் என்றும் நம்புகின்றோம்.
உக்ரைன் போர் நிறுத்தம் வர வேண்டும், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்தம் வர வேண்டும் என்று பலர் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் மிக தெளிவாக வெளிப்படையாக யுத்தம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிலே முக்கியமாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் உக்ரைனோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்றே, ரஷ்யாவோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்றே மல்லு கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். அங்குள்ள கனிம வளங்கள் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் ஆயில், கேஸ் போன்றவற்றுக்காக இவர்கள் உக்ரைனை நம்பியிருப்பதன் காரணத்தினால் அவர்கள் ரஷ்யாவோடு போர் செய்ய வேண்டும், உக்ரைனை எவ்வாறாவது எவ்வாறாவது இயூவோடு சேர்த்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அது நடப்பதாக தெரியவில்லை. ஆகவே இந்த போர் நிறுத்தத்திற்கு விளாடிமிர் புட்டின் தற்பொழுது புதிய யோசனை தெரிவித்திருக்கின்றார். முப்பது நாட்கள் போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக பேசப்படுகின்றது. ஆனால் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்துக்கு ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பாவும் வருவதற்கு தயாராக இல்லை. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தருகின்றார் யோகரன்.
கடந்த மூன்று வருடங்களாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த போர் ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வருவது போல் தோற்றமளிக்கின்றது. காரணம், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த சில முயற்சிகளின் காரணமாக இரண்டு பகுதிக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை சற்று நல்ல முறையில் போய்கொண்டிருப்பதாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அறிவிக்கப்பட்ட அறிவித்தலின்படி ரஷ்ய அதிபர் புட்டின் ஓரளவுக்கு ஒரு முப்பது நாள் தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளார். அது நேரடியாக ஒப்புக்கொண்ட என்று கூற முடியாத காரணம், தான் கொள்கை அளவில் அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சில நிபந்தனைகள் அங்கே விதிக்கப்பட உள்ளன. அவர் தந்த தன்னுடைய அந்த நிபந்தனைகள் சரியாக வரும் பட்சத்தில் தான் அவர் அதற்கு உண்மையில் சமாளி சம்மதம் தெரிவிப்பார் என்று அறிவிக்கப்படுகிறது. இன்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூட கூறியிருந்தார், ஓரளவுக்கு நல்ல முடிவு வந்தாலும் இது சரியாக இன்னும் முற்றாக முடியவில்லை. ஆகவே அடுத்த கட்டமாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் புட்டின் அவர்களுக்கும் இடையில் நடக்கப் போகும் தொலைபேசி உரையாடல் அதில் பல தங்கியுள்ளது. அதே போன்று அடுத்தடுத்த வாரங்களில் இவர்கள் நேரடியாக சந்திக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருப்பதாக தெரிகின்றது. இந்த இது பலருக்கும் ஒரு ஆறுதல் தரும் நிகழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தபோதும் புட்டின் அவர்களை எந்த விதத்திலும் நம்ப முடியாது. அவர் இப்படித்தான் பல தடவை ஒப்பந்தங்கள் செய்து அவற்றை முறியடித்து நாடுகளை கைப்பற்றி கொண்டு வந்தார் என்ற நிலையில் உக்ரைனிய அதிபர் இதனை பெரும்பாலும் ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் நம்பினதாக தெரியவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக இப்பொழுது ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் புட்டின் கூட ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய நிலைக்கு வந்துள்ளது. அவர்களுக்குள்ள பயம், இந்த நேட்டோ நாடுகளில் உக்ரைன் இணைந்தால் ரஷ்யாவுக்கு மிக ஆபத்தாக அமையும். காரணம், ரஷ்யா மீது நடக்கும் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் சிறிய தாக்குதலுக்கு நேட்டோ படைகள் வந்து தாக்குமானால் அது ரஷ்யாவுக்கு ஆபத்தாக இருக்கும். ஆக இதை மனதில் கொண்டுதான் புட்டின் அவர்கள் முக்கிய காரணம் இந்த போருக்கான காரணங்களை அறிந்து அவற்றை விலக்கும் பட்சத்தில் நிரந்தரமான போராக இது போர் நிறுத்தமாக வர வேண்டும், வெறும் முப்பது நாள் மட்டும் இல்லை என்று. ஆகவே அவருடைய உன் மனதில் இருப்பது என்னவென்றால், நேட்டோ படைகளில் யுக்ரைன் சேரக்கூடாது, அடுத்தது நேட்டோ படைகள் தங்களுடைய எல்லைகளுக்கிட்ட இருக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை எதிர்வரும் நாட்களில் பகிரங்கமாக அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே புட்டின் என்ன கூறுவார் என்பது எதிர்வரும் வாரங்களில் பலராலும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட உள்ளது.
வரிகளின் நாயகன் ட்ரம்ப் என்று சொன்னால் மிகையாகாது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதியாகும் மதுபானத்துக்கு இருநூறு வீத வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். அலுமினியம் மற்றும் இரும்பு ஆகியவற்றுக்கு ட்ரம்ப் வரி விதிப்பதாக சொன்னதை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற மதுபானத்துக்கு ஐம்பது வீத வரி விதித்தது. அதற்கு பதிலடியாக ட்ரம்ப் ஐரோப்பிய மதுபானத்திற்கு வரி விதிப்பதாக எச்சரித்துள்ளார். இப்பொழுது வரிகள் தொடர்பாகவே அதிகமாக பேசப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் ஆண்டுதோறும் நான்கு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான மதுபானத்தை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆகவே இது இரண்டு பக்கமும் இந்த வரி சண்டை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இது தொடராது என்றுதான் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யோகரட்னம் தருகின்ற மேலதிக தகவல்களை தற்பொழுது பார்ப்போம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தபின் சில நாடுகளை குறிவைத்து அந்த நாட்டு உற்பத்தி பொருட்களை தனது தமது நாட்டுக்குள் வரும்போது கடுமையான வரிகளை விதித்து அதன் மூலம் பணம் பெறும் ஒரு நோக்கில் அதிரடி நடவடிக்கைகளை தெரிவித்திருந்தார். முதன் முதலாக மெக்சிகோ, அடுத்தது சைனா, கனடா போன்ற நாடுகளிலிருந்து வரும் குறிப்பிட்ட சில பொருட்கள், உருக்கு, அலுமினியத்திலான பொருட்களுக்கான விதி வரியை இருபத்தஞ்சு வீதமாக அதிகரித்திருந்தார். இது அந்த பல நாடுகளில் பல எதிர்ப்புகளை உண்டாக்கியிருந்தது. இப்பொழுது பதிலுக்கு பதிலாக இதே நாடுகளும், உதாரணமாக சைனா, கனடா போன்ற நாடுகள் தங்களுடைய நாட்டுக்கு இருந்து அமெரிக்க பொருட்கள் வரும் பொழுது அவர்களும் அதே வீதமான வரி விதிப்பை, இருபத்தஞ்சு வீத வரி விதிப்பை அறிவித்திருந்தனால் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில், அது அமெரிக்காவுக்கும் குறிப்பிட்ட இந்த நாடுகளுக்கும் இடையே முருகல் நிலை நிறை நிறையவே ஆரம்பித்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, அவர் புதியதாக பிரித்தானியா நோக்கி கூட அந்த இருபத்தைந்து வீத வரி விதிப்பை அறிவித்தவுடன் பிரித்தானியா அவர்கள் அதை எதிர்பார்க்கவில்லை. காரணம், தங்களுக்கு அதிலிருந்து வரி விதிவிலக்கு அளிக்கப்படும், அடுத்தது ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரித்தானியா இல்லை என்பதனால் தங்களுக்கு ஒரு சலுகை வழங்கப்படும் இருந்தாலும் திடீரென அவர் பிரித்தானியாவுக்கும் சேர்த்து இந்த இருபத்தஞ்சு வீத வரி விதித்தது இவர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது கடுமையான ஒரு எதிர்ப்பு உணர்வையே கனகாலமாக டொனால்ட் ட்ரம்ப் வைத்திருந்தார். ஆகவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை வரி விதிப்பில் மட்டுப்படுத்த நினைத்து இங்கிருந்து வரும் பொருட்களுக்கு, அதாவது உதாரணமாக ஐரோப்பாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு அவ அவர்களுக்கும் அதே விதமான வரி விதிப்பை அவர் அறிவித்திருந்தார். ஆனால் அங்கே சிக்கல் தோன்றிய என்றால் இருபத்தி ஆறு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பெறப்படும் அந்த பணத்தின் அளவு மிகப்பெரிய அளவு. ஆகவே இந்த வரி விதிப்பினால் அமெரிக்காவும் நிறைவே பாதிக்கப்படும் ஒரு நிலை இருக்கும் பொழுது ஏட்டிக்கு போட்டியாக கனடாவும் தானும் அதே விதமான வரியை விதிப்பதாக அறிவித்திருந்தது. ஆனால் புதிதாக துவங்கியுள்ள சிக்கல் எங்கு என்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வரும் பொருட்கள், அதிலும் குறிப்பாக ஆல்கஹால், மதுபான வகைகள், ஷம்பெயின், ஒயின் போன்ற பொருட்கள் அமெரிக்காவுக்குள் வந்தால் அவர்களுக்கு ஐம்பது வீத வரியை தான் விதிக்கப் போவதாக அறிவித்திருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். கோபமடைந்த ஐரோப்பிய நாடுகளும் அதற்கு தொடர்ந்து தாங்கள் அப்படி என்றால் அதே போன்ற ஒரு விதியை விதிக்கப் போவதாக இருந்த அறிவித்த கையோடு இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு படி மேலே போய் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரும் மதுபான வகைகள், ஒயின் அல்லது ஷாம்பேன் போன்றவற்றுக்கு தான் இருநூறு வீத வரியை விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். இது இந்த கடந்த ரெண்டு நாட்களாக பெரிய கோப அலைகளை கிளறியுள்ளது. அந்த இருநூறு வீத வரியை நான் விதிப்பதில் இருந்து நீங்கள் தப்ப வேண்டுமாயிருந்தால் இந்த ஐம்பது வீத வரி, அதாவது அமெரிக்காவினுடைய விஸ்கி போன்ற அமெரிக்க குடிபானங்களுக்கு ஐரோப்பாவில் ஐம்பது வீத வரியை நீங்கள் விதிப்பதை நிறுத்தாவிட்டால் உங்களுடைய நாட்டிலிருந்து வரும் இந்த மதுபான வகைகளுக்கு நான் இருநூறு வீத வரியை விதிப்பேன் என்றும், இதில் இருந்து தான் எப்படியும் பின்னோக்க மாட்டேன் என்று கூறியிருந்தாலும் இரகசியமாக சில பேச்சுவார்த்தைகளுக்கான அறிகுறிகளும் தெரிகின்றது. ஆகவே இந்த வாரம், எதிர்வரும் வாரம் இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு சுமூகமாக இருக்கின்றது என்பதை பொறுத்து உலக பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பின்படி பல உலக புகழ்பெற்ற வர்த்தக நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர்களுடைய பங்கு சந்தையில் அவருடைய பங்கு படு மோசமாக விழுந்ததினால் வர்த்தக ரீதியாக பல வர்த்தகர்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை அறிந்து பல பத்திரிகைகள், ஊடகங்கள் தெரிவித்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அதை கேட்டுக்கொள்ளாது மீண்டும் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார். இது உண்மை சகல விதத்திலும் உலக பொருளாதாரத்தை பாதிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த எட்டிக்கு போட்டியாக நடைமுறையில் இறங்கும் இந்த நாடுகளும் கூட பாதிக்கப்பட உள்ளது. ஆகவே எப்படியோ இவர்களுக்கிடையே ஒரு சுமூகமான நிலை திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
நல்லது நேர்களே, இத்தோடு இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன.